Welcome to free style Aiman jewellery. இன்றைக்கி நம்ம free style Aiman ஜுவல்லரிலேருந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டிங் செயின் மாடல் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஃபினிஷிங்கில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தங்கம் வேலை செய்கிற ஆசாரிங்கிட்ட கொடுத்து தான் இந்த செயின் எல்லாமே செய்கிறோம். இந்த செயினுக்கு மேலே ரியல் கோல்டே ஏற்றி கொடுக்குறோம், 150 மில்லிகிராம். நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் வரவே வராது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா 10 மாதம் கேரண்டி இருக்குது. இல்லை நான் ஃபங்க்ஷன் வேறு தான் போடுவேன், போனால் வந்தால் கழட்டி வச்சுவேன் அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 வருஷம் தாராளமாக வரும் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்மக்கிட்ட இன்னும் நிறைய மாடல் இருக்குது. முகப்பு வச்ச மாதிரி, தாலி கொடி, தாலி, இந்த மாதிரி நிறைய மாடல் வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்துட்டு எது உங்களுக்கு வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ப்ரைஸு டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த டிசைன்லேயே உங்களுக்கு ஷார்ட் செயின் வேணாலும் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இதிலே சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணும், நம்ம ரெகுலராக கொடுக்குறது 26 இன்ச்சு தான் கொடுக்குறோம். இல்லை எனக்கு 30 இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சைஸ் உங்களுக்கு எத்தனை பவுன் கனம் வேணுமோ அத்தனை பவுன் கனம் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடை ஈரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஈரோட்லேருந்து சித்தோடு போகிற வழியில் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட் ஸ்டாப் நேம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் பாளையம்.